தங்கம் விலை வரலாற்றில் புதிய உச்சம். பவுனுக்கு எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் எண்பதாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை. சமூக வலைதள தடைக்கு எதிராக நேபாளத்தில் வலுக்கும் இளைஞர்கள் போராட்டம். நாடாளுமன்றம் நோக்கி வருபவர்களை கண்டதும் சுட ஆணை. தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் பெயரை விரைந்து பரிசீலிக்குமாறு நடுவண் பணியாளர் தேர்வு வாரியத்துக்கு உச்சநீதிமன்றம் ஆணை. இலங்கை தமிழ் ஏதிலியர்களுக்கு நீண்டகால இசைவுச் சீட்டினை மறுக்கக்கூடாது என நடுவண் அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். ரஷ்யாவுடன் வணிகம் செய்யும் நாடுகளுக்கு அமெரிக்கா வரி விதித்தது சரிதான் என்று உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கருத்து. நாளை நடைபெறவுள்ள குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக பிஜு ஜனதா தளம் மற்றும் பி ஆர் எஸ் கட்சிகள் அறிவிப்பு. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பத்தாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிய ஊராட்சி செயலர் பணம் கேட்பதாக கூறி விருதுநகர் மாவட்ட ஆட்சியரிடம் மேல துலுக்கன்குளம் பெண்கள் புகார். ராணிப்பேட்டை அருகே பாலாற்றங்கரையில் காதலனை தாக்கிவிட்டு இளம் பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மூன்று பேர் கைது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் புரளி என ஆய்வில் அம்பலம்.